ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது பிஆர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸ் நம்ம யூடியூப் சேனல் நம்ம இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும் அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் நாவல்கள் நாடகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம் எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான கதைகளாக நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை திரு ந பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய ஒரு வெறுப்பின் மறுபுறம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேட்கலாமா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒருத்தர் மேல நமக்கு வெறுப்பு வரும் அல்லது சில பேர் மேல காரணமே இல்லாம கூட வெறுப்பு வரும் ஆனா எப்படி வந்தாலும் அந்த வெறுப்புக்கு பின்னாடி ஒரு மறுபக்கம் ஒரு மறுபுறம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்த்தசாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு அந்த வெறுப்பினோட மறுபுறம் என்ன அப்படிங்கிறது அந்த கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அத்தியாயம் ஒன்று என்ன காரணத்தாலோ முதலில் இருந்தே அவள் மேல் அவர் மனதில் ஒரு வெறுப்பு தோன்றி படர்ந்துவிட்டது நாளுக்கு நாள் அந்த வெறுப்பு அதிகமாகியதை ஒழிய குறையவே இல்லை அந்த வெறுப்பின் காரணத்தையோ மூலத்தையோ அவர் ஆராய்ந்ததும் இல்லை சமய சந்தர்ப்பங்களும் அவள் காண்பித்த திறமைகளும் கூட அந்த வெறுப்பை தளர்த்தவோ மாற்றி அமைக்கவோ முடியவில்லை அவளது அபரிமிதமான அழகையும் மிஞ்சிய வெறுப்பாய் இருந்தது அது ஒரு பிரபலமான தினசரியில் திரைப்படம் நாடகம் நாட்டியம் போன்ற நுண்ணிய கலைகளுக்கு விமர்சனம் எழுதும் ஆர்ட் கிரிட்டிக் அவர் அவருடைய விமர்சனங்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது அவர் இரண்டு வார்த்தைகள் புகழ்ந்து எழுத மாட்டாரா என்ற ஏக்கமும் கலைஞர்களிடையே இருந்து வந்தது பெரும்பாலான கலைஞர்கள் அவரை அண்ணா என்றே பவ்யமாக அழைத்தனர் அதற்கு அவர் எழுதி வந்த தினசரியும் ஒரு காரணம் தேசிய அளவில் பரந்த செல்வாக்கும் சர்வதேச மரியாதையும் உள்ளதாக இருந்தது அது அவரும் மூத்த இருந்தார் புதிதாக வந்த சுகுணகுமாரியின் மேல் மட்டும் அவர் ஏன் அத்தனை வெறுப்பை காண்பித்து வந்தார் என்பது பெரும் புதிராக இருந்தது பலருக்கு அது விளங்கவே இல்லை படிப்படியாக முன்னேறி சுகுணகுமாரி நாடகத்தில் நடித்த போது இவள் நடிப்பது நாடக கலைக்கே அவமானம் உண்டாக்கக்கூடியது என்று எழுதினார் அவர் பின்பு அவள் நடனம் கற்று அரங்கேறிய போது காக்கை வலிப்பு வந்த மாதிரி மேடை மேல உதிரி நடுங்கிய கைகால்களை நடனாகி என்று சுட சுட விழுத்து கட்டியிருந்தார் நாட்டிய தகுதியாகிய இரண்டும் இளமையும் வனப்பும் கவர்ச்சியும் நிறைந்த உடல் அழகும் அவளை சினிமாவில் நாயகியாக நடிக்க வாய்ப்பளித்த போது இன்றைய சினிமா உலகம் எந்த தீமையையும் எந்த மோசத்தையும் எந்த சுமார் ரகத்தையும் ஏற்க முடியும் அது இப்போது சுகுணகுமாரியையும் ஏற்றிருக்கிறது என்று கடுமையாக எழுதினார் அவர் மற்ற பிற இளம் விமர்சகர்கள் சிலரும் இளம் கலைஞர்களும் எல்லாவற்றையும் கடுமையாக தாக்கி எழுதினால் மற்றவர்களுக்கு தம்மேல் பயமும் மரியாதையும் இருக்கும் என்ற எண்ணத்தில் தான் அவர் அப்படி தாக்கி எழுதுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் என்று தங்களுக்குள் பேசிக்கொள்வது கொள்வது கூட உண்டு அவர்கள் தம்மை பற்றி அப்படி கொள்வது அவருக்கும் தெரிந்துதான் இருந்தது ஆனால் பெரும்பாலான இளம் பத்திரிகையாளர்கள் அவரை மிகவும் மதித்தனர் அவருக்கு அஞ்சினர் சில துணிச்சலான இளம் விமர்சகர்களும் கலைஞர்களும் அவருக்கு கிழட்டு புலி என்று கூட ஒரு பட்டப்பெயர் சூட்டியிருந்தார்கள் சமயங்களில் தனக்குத்தானே நினைத்து பார்க்கும்போது கூட அந்த காரணம் பொய்யல்ல என்று அவருக்கே தோன்றியது ஆனால் உள்ளூர சில சந்தேகங்களும் அவருக்கே உண்டுதான் தாமாகவே மற்றவர்களிடம் பேசும் போது சவடாலாக ஏதாவது சொல்லி வந்தார் தம்முடைய பெருமையையும் மரியாதையையும் உயர்த்தி கொள்வதற்காக பிறருடைய பெருமையை குறைத்து சொல்லவும் அவர் தயங்கியதே இல்லை அது ஒரு பழக்கமாகவே கூட ஆகியிருந்தது அவருக்கு இப்போ புதுசா யாரோ ஒரு அழகான குட்டி அவ பேர் என்ன சுகுணகுமாரியோ சகுணகுமாரியோ யாரோ ஒருத்தி அவை என்ன பர்ச்சேஸ் பண்ணிடணும்னு பிளாங்க் செக் கொடுத்து ரகசியமா ஆள் அனுப்புனா நானா மசிவாதுக்கு என்பார் என்ன தனியா மகாபலிபுரம் கோல்டன் பீச் ஹோட்டலுக்கு போய் வீக்கெண்டுக்கு தங்கலாம்னு அவளே ஒரு தினசா சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்டம் காணும் அதுக்கு வேற ஆளை பாடுறீன்னு சொல்லிட்டேன் என்று இன்னொரு சமயம் கூறுவார் ஐம்பத்தேழு வயது நிறைந்த தலை பூரணச்சந்திரன் மாதிரி வளிர் என்று வழுக்கையாகி போன ஆர்ட் கிரிட்டிக் ஜம்புநாதனா இப்படி பேசுகிறார் என்று பலருக்கு நம்ப முடியாமல் கூட இருக்கும் அவருக்கு எந்த சமயத்தில் எப்படி மனநிலை இருக்கிறதோ அப்படி மற்றவர்கள் அவர் வாயில் அறைபடுவார்கள் சிலர் அவருடைய வாய்க்கு பயந்தே அவரிடம் மரியாதையாக நடப்பது போல நடித்தார்கள் பலர் நிஜமாகவே மதித்ததும் உண்டு அத்தியாயம் இரண்டு ஆனால் உண்மையில் இளைஞர்கள் அவரை பற்றி கோபமாகவே இருந்தார்கள் சுகுணகுமாரியை அவர் கருப்பா சிவப்பா என்று கூட நேரில் பார்த்ததில்லை படங்களில் பார்த்தபோது மிக மிக அழகாக இருந்தால் அபரிமிதமான அழகுள்ளவர்கள் மேலெல்லாம் அவருக்கு இனம் ஒரு புகைச்சல் உண்டு காரணம் அவர் குரூபி தெற்றுப்பல் முகம் நிறைய அம்மை வடு பொறுக்கண் கொஞ்சம் பூ விழுந்தாற் போல மாறுகண்ணாக தெரியும் தம் அழகால் பிறரை கவர்ந்து மயக்க முடியாத காரணத்தால் அவருக்குள் அடங்கி போன தாகங்கள் தாபங்கள் எல்லாம் பேச்சுக்களாகவும் வம்புகளாகவும் வாயிலிருந்து புறப்பட்டன யாரை அவர் அதிகமாக தாக்குகிறாரோ அவர்களை பற்றியே நினைத்து நினைத்து அவர் உருகுகிறார் என்பது பிறருக்கு தெரியாவிட்டாலும் அவருக்கே தெரியும் அவர் அந்தரங்கத்துக்கு அது மிக மிக நன்றாகவே தெரியும் கோடிக்கணக்கான ரசிகர்களை மகிழ்விக்கும் கனவு கண்ணியான சுகுணகுமாரியை அவர் தாக்கி விமர்சித்தாலும் உள்ளூர அவர் மனம் அவளுக்காக ஏங்கியது அவளையே நினைத்தது அவள் என்னை சரி கட்டுவதற்காக மகாபலிபுரத்தில் கூறினாள் என்று கற்பித்து மகிழ்ந்து அதை பிறரிடமும் வாயரட்டை அடித்தார் அவர் இனிய அவரது அடிமன ஓட்டம் இப்படித்தான் இருந்தது ஆனால் பிறர் என்னவோ அவரை பற்றி அப்படி நினைக்கவே இல்லை காரணம் அவரது வயதுதான் அவரது முதிர்ச்சிதான் அவரது முழு பெயர் வி வி ஜம்புநாதன் பத்திரிகை உலகில் வி வி ஜே என்று இனிஷியல் எழுத்துக்களை சொன்னாலே போதும் அவ்வளவு தூரம் அவர் பிரபலமாகி இருந்தார் எல்லாருக்கும் அவரை தெரிந்திருந்தது வி வி ஜேய நேரில் பார்த்தா சுகுணகுமாரி அப்படியே கதறி அழுதுவிட போறா என்று சக பத்திரிகையின் விமர்சகர்கள் அவரிடம் கிண்டலாக கூறுவதும் உண்டு அதனால் அவருக்கும் உள் மனதில் ஒரு பிரமை ஒரு நாள் எங்காவது சுகுணகுமாரியை சந்திக்க நேருவது போலவும் அவள் தன் முன்னே கதறி எழுது நான் உங்களுக்கு ஒரு கெடுதலும் பண்ணலீங்களே ஏன் இப்படி என்னை கரிச்சு கொட்றீங்க என்று மன்றாடுவது போலவும் கற்பனை செய்து மகிழ தொடங்கிவிட்டார் அவர் ஆனால் அந்த கற்பனை நீண்ட காலம் நீடிக்கவில்லை சில மாதங்கள் கழித்து சினிமா உலகுடன் தொடர்பு உள்ள விஜேக்கு பிடித்தமான ஒரு சங்கீத வித்வான் காலமானார் வி விஜேயும் வேறு சில பத்திரிக்கையாளர்களும் அந்த வித்வானின் வீடு சென்று அவருடைய மனைவியிடம் துக்கம் விசாரித்து கொண்டிருந்த போது முண்டி அடித்துக் கொண்டு நெருக்கும் ஒரு கூட்டம் புடைசூல சுகுணகுமாரியும் கேட்க வந்து சேர்ந்தாள் அன்று அப்போது வி வி ஜேயை அவள் கண்டுகொள்ளவே இல்லை அவள் சரியாக பார்க்கவில்லையோ என்ற தயக்கத்தில் உடன் இருந்த ஓர் இளம் பத்திரிகையாளன் சுகுணாமா சார தெரியுமில்ல தான் பிரபல சார் யாரு தெரியாதுங்களே சாரு பிரபல விமர்சகர் வி விஜே இவர்தான் அவள் பதில் எதுவும் கூறவில்லை இருக்கார் அப்படிங்களா எனக்கு தமிழ் பேச வர மாதிரி படிக்க வராது இங்கிலீஷும் படிக்கிற பழக்கம் வரல தெலுங்கு மட்டும்தான் எடுத்து கூட்டி படிப்பேன் ரொம்ப வணக்கம்ங்க என்றால் அவரை பார்த்து அத்தியாயம் மூன்று உண்மையிலேயே பணிவாகத்தான் அவரை அவள் வணங்கினாள் படத்தில் பார்த்ததை விட நேரில் சுந்தரியாக விளங்கினாள் அவள் அதனால் ஏற்பட்ட மயக்கத்தை விட அவள் தம் விமர்சனங்களையோ தம்மையோ பற்றி அறிந்திராதவள் என்ற அதிர்ச்சியில் அயர்ந்தே போனார் வி விஜே அவளை பற்றி துணிந்து தாம் தம்மை சுற்றி இருக்கும் இளம் பத்திரிகையாளர்களிடம் அடித்து வைத்திருந்த டூப்புகளை எல்லாம் அவர்கள் முன்னதாகவே தற்செயலாக பொய்யாக்கி விட்டாலே என்ற எரிச்சலும் தனமானதொரு வெறுப்பும் அவர் மனதிலே மூண்டன அந்த அழகின் முன் அவர் மனமும் அவரும் குன்றி போவதை தவிர வேறு வழி இல்லை பத்திரிகை உலகில் அவரை போல ஜாம்பவனாக இருக்கிற ஒரு ஆட்டோகிரட்டிக் இருப்பதே அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை அவள் பிளாங்க் செக் அனுப்பி தம்மை பச்சை செய்ய முடியாதது பற்றியும் மகாபலிபுரத்துக்கு தனியே உடன் வர கூப்பிட்டது பற்றியும் தாம் கற்பனை செய்து அளந்த கதைகளுக்காக வெட்கப்பட்டு நண்பர்கள் முன்னால் அந்த கணமே தாம் செத்து விட்டது போல உணர்ந்தார் அவர் வேறொரு விதமாக வழிபட்டு வந்திருக்கும் பலவீனத்தின் விளைவாக கட்டிவிட்டு மகிழ்ந்த கதைகள் அவரையே இப்போது கூணி குறுகி கூச வைத்தன அவரையே திரும்ப வந்து தாக்கி புடைத்தன விமர்சகர் என்பவன் நடப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்க முயல்கிற ஒரு நொண்டி என்று யாரோ எங்கோ கூறியிருப்பது வி நினைவு வந்தது இப்போது தமது வெறுப்பின் மறுபக்க சுவர் அப்போது மடமடம் என்று சரிவதை அந்த கணத்தில் அவரே உணர்ந்தார் யாருடைய மறைவுக்கோ துக்கம் கேட்க வந்த இந்த இடத்தில் தமக்கு தாமே அந்தரங்கமாக துக்கம் கேட்டுக்கொண்டு உள்ளூர அழுது ஒப்பாரி வைக்க வேண்டும் போல் இருந்தது அவருக்கு ஆனால் வீம்பும் ஜம்பமும் அவரை அப்படி அளவிடாமல் இப்போதைக்கு தடுத்து காப்பாற்றி வைத்தன